மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்காக வேட்புமனு தாக்கல் கடந்த 20ஆம் தேதி தொடங்கியது. 22ஆம் தேதி வரையில் யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யாத நிலையில் 25ஆம் தேதி திங்கட்கிழமை அதிமுக வேட்பாளர் பாபு, மாற்று வேட்பாளர் பாலாஜி, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் காளியம்மாள், பகுஜன் சமாஜ் கட்சி வேட்பாளர் இளஞ்செழியன், சுயேட்சை சீனிவாசன் ஆகிய 5 பேர் மனு தாக்கல் செய்தனர். 26ஆம் தேதி சுயேட்சைகள் மணிமாறன், தீமோத்தேயு, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் காளியம்மாள், மாற்று வேட்பாளர் ஸ்ருதி என்று 4 பேர் மனு தாக்கல் செய்தனர். கடைசி நாளான நேற்று நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் காளியம்மாள் 2 மனுக்களும், அதிமுக சார்பில் நாஞ்சில் கார்த்தி, சாமானிய மக்கள் கட்சி கார்த்திக், அண்ணா எம்ஜிஆர் திராவிட மக்கள் கட்சி வேதரத்தினம், பாமக ஸ்டாலின், மாற்று வேட்பாளர் செந்தமிழ்ச்செல்வி, காங்கிரஸ் சார்பில் சுதா, மாற்று வேட்பாளர் பிரதாபன் என்று நேற்று மட்டும் 18 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. 27 மனுக்களில் 24 பேர் போட்டியிடுகின்றனர். மனுக்கள் பரிசீலனை மற்றும் வாபஸ் பொறுத்து களத்தில் எத்தனை பேர் இருப்பார்கள் என்பது 30ஆம் தேதி தெரியவரும். மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சீர்காழி சட்டமன்ற தொகுதியில் 288 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட உள்ளது. இதில் 14 வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாராளுமன்ற தேர்தலில் பயன்படுத்துவதற்காக மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் மயிலாடுதுறை அடுத்த சித்தர்காடு சேமிப்பு கிடங்கிலிருந்து வாக்குப்பதிவு எந்திரம், விவிபேட், கண்ட்ரோல் யூனிட் என மொத்தம் 1064 எந்திரங்கள் லாரி மூலம் போலீஸ் பாதுகாப்புடன் எடுத்து சென்று சீர்காழி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு கொண்டுவரப்பட்டது. அங்கு சீர்காழி கோட்டாட்சியர் அர்ச்சனா தலைமையில் வாக்குப்பதிவு எந்திரங்கள் லாரியிலிருந்து எடுக்கப்பட்டு அனைத்து கட்சி பொறுப்பாளர்கள் முன்னிலையில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தயார் செய்யப்பட்டுள்ள அறையில் பாதுகாப்பாக பூட்டி சீல் வைக்கப்பட்டு 24 மணி நேர போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. பாராளுமன்ற தேர்தல் காவலில் ஈடுபட உள்ள 85 செக்டார் போலீஸ் ஆபீசர்களுக்கு மயிலாடுதுறையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பாராளுமன்ற தொகுதியில் உள்ள 860 வாக்குச்சாவடிகளில் எந்தவிதமான அசம்பாவிதமும் நடைபெறாமல் அமைதியான முறையில் தேர்தல் நடைபெறுவதற்கு சிறப்பாக பணியாற்ற தக்க பயிற்சி அளிக்கப்பட்டது. சுதந்திரமான முறையிலும் நியாயமான முறையிலும் தேர்தல் நடத்துவதற்கு ஒவ்வொரு செக்டார் போலீஸ் ஆபீசரின் பங்கு குறித்தும் பதட்டத்துக்குரிய வாக்குச்சாவடிகளை ஆய்வு செய்து அறிக்கை அளிக்குமாறும் கோரப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் பாராளுமன்ற தேர்தல் 2024 அறிவிப்பை ஒட்டி மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலருமான AP Mahabharathi செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அடங்கியுள்ள சீர்காழி, மயிலாடுதுறை, பூம்புகார் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திருவிடைமருதூர், கும்பகோணம் மற்றும் பாபநாசம் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியுள்ளது. மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் மொத்தம் 7,56,846 ஆண் வாக்காளர்களும் 7,81,436 பெண் வாக்காளர்களும் 69 மூன்றாம் பாலினத்தவர்களும் உள்ளதாக தெரிவித்தார். மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் மொத்தம் 1743 வாக்குச்சாவடிகள் உள்ளன. மயிலாடுதுறை மாவட்டத்தில் 50 பதற்றமான வாக்குச்சாவடிகளும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் 39 பதற்றமான வாக்குச்சாவடிகளும் என மொத்தம் 89 வாக்குச்சாவடிகள் பதட்டமானவை என கண்டறியப்பட்டுள்ளது. கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த வாக்குச்சாவடிகளுக்கு நுண்பார்வையாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். வாக்குச்சாவடிகளில் வெப் கேமரா பொருத்தப்பட்டு வாக்குப்பதிவு நடவடிக்கைகள் கண்காணிக்கப்படும் என தெரிவித்தார். மாவட்டத்தில் தேர்தலை எதிர்கொள்ள ஏதுவாக வாக்குப்பதிவு அலுவலர்கள் 5000 ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். மத்திய அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களைச் சேர்ந்த 60 அலுவலர்கள் நுண்பார்வையாளர்களாக நியமிக்கப்பட உள்ளனர். சட்டம் ஒழுங்கு பணிகளை மேற்கொள்ள ஏதுவாக மாவட்டத்தில் 85 மண்டல அலுவலர்கள் மற்றும் காவல்துறை அலுவலர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். தேர்தல் தொடர்பாக புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்க ஏதுவாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் 24 மணி நேரமும் இயங்கும் வகையில் மாவட்ட தேர்தல் கட்டுப்பாட்டு அறை துவங்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. பொதுமக்கள் அல்லது அரசியல் கட்சியினர் தேர்தல் விதிமுறைகள் தொடர்பாக எந்த நேரமும் 1800 425 8970 என்ற கட்டணமில்லா தொலைபேசியில் தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் தேர்தலை சுதந்திரமான நியாயமான முறையில் நடத்திட அரசியல் கட்சியினர், வேட்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் முழு ஒத்துழைப்பு வழங்கிட வேண்டும் என தெரிவித்தார். வயதான முதியோர்களுக்கு வாக்களிப்பதற்கு ஏதுவாக வாகனங்கள் தயார் செய்யப்பட்டு இருப்பதாகவும் தெரிவித்தார். பதட்டமான வாக்குச்சாவடிகள் காவல்துறையினர் அதிக அளவில் காவல் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர் எனவும் கூறினார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த வைத்தீஸ்வரன் கோவிலில் உள்ள தனியார் பள்ளியில் மாதிரி தேர்தல் மூலம் பள்ளியின் மாணவர் தலைவர் மாணவர்களே வாக்களித்து தேர்வு செய்யும் விதமாக 9ஆம் வகுப்பு மாணவர்கள் தங்களுக்குள் ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்து ஆசிரியர் வழிகாட்டுதலின் பேரில் தேர்தல் சின்னமும் தேர்தல் அறிக்கையும் தயாரிக்க மறுபுறம் மாணவிகள் மற்றொரு பிரிவாக செயல்பட்டு வேட்பாளரை முன்னிறுத்தினர். தொடர்ந்து நடைபெற்ற தேர்தலில் பள்ளியின் மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் உள்ளிட்ட அனைவரும் வாக்குச்சீட்டு முறையில் வாக்களித்தனர். இதற்காக வாக்குச்சாவடி மையம் ஏற்பாடு செய்யப்பட்டு பூத் அதிகாரிகள், கண்காணிப்பாளர்கள், விவரங்கள் சரிபார்ப்பவர்கள், மை வைப்பவர்கள், பறக்கும் படையினர் என்று மாணவ மாணவிகள் செயல்பட்டு 280 மாணவ மாணவியர் வாக்களித்தனர். மாணவர்கள் தங்களுக்கான தலைமையை தாங்களே தேர்ந்தெடுக்கும் முறையை அதிகாரப்பூர்வமாக உணரும் போது நிச்சயமாக ஏப்ரல் 19ஆம் தேதி தங்கள் பெற்றோரையும் கட்டாயப்படுத்தி வாக்களிக்க செய்ய முற்படுவதோடு தாங்களும் பெற்றோருடன் வாக்குச்சாவடிகளுக்கு செல்வார்கள்.